மனதை கவரும் பஞ்சதந்திர கதைகள், உங்களை சிரிக்க வைக்கும் வேடிக்கை கதைகளுடன் இணைந்து பயணிக்க வாங்க Namba Minmini Kathaigal சேனலுக்கு. இளவரசியும் மாய கண்ணாடியும். வாங்க கதைக்குள்ள போலாம். சில காலங்களுக்கு முன் ஔராலியா என்ற தங்க நாட்டில் மீரா என்ற அழகான அரச ராஜகுமாரி வாழ்ந்து வந்தாள். அவள் எல்லோருக்கும் உதவுவதை விரும்பினாள், விவசாயிகளுக்கும் சிறு குழந்தைகளுக்கும். ஆனால் அவள் மனதில் எப்பொழுதும் ஒரு கேள்வி, உலகிலே மிகப்பெரிய மந்திரம் என்னவென்று. ஒரு நாள் மாலை நேரத்தில் சூரியன் சிகப்பு மேகத்துக்குள் மறையும் நேரத்தில் ஒரு வயதான பெண் அரண்மனை வாசலில் வந்தாள். அவள் நீண்ட பயணத்தால் சோர்வாக இருந்தாள். அதை பார்த்த மீரா தயங்காமல் அங்கு சென்று அவர்களுக்கு உணவும் தண்ணீரும் கொடுத்தாள். அந்த வயதான பெண் புன்னகையுடன் கூறினாள், நன்றி செல்லமே, உன் நற்குணத்திற்கு நான் ஒரு அரிய பொருளை தருகிறேன் என்று கூறி அவள் ஒரு சிறிய வெள்ளி கண்ணாடியை கொடுத்தாள். அது நீல ஒளியால் பிரகாசித்தது. இது ஆசை கண்ணாடி என்று அவள் மெதுவாக கூறினாள். இது உனக்கு ஒரு ஆசையை நிறைவேற்றும். ஆனால் நினைவில் கொள், இது நீ வேண்டுவது அல்ல, உனக்கு தேவைப்படுவதுதான் காட்டும் என்று சொல்லி அந்த பெண் தங்க தூசியால் மறைந்துவிட்டாள். அன்றிரவு மீரா கண்ணாடியை பார்த்து மெதுவாக சொன்னாள், கண்ணாடியே, உலகிலே பெரிய மந்திரத்தை நான் காண விரும்புகிறேன் என்று. அதற்கு அந்த கண்ணாடி ஒளிர்த்தது. ஆனால் அதில் பொக்கிஷமோ சக்தியோ வரவில்லை. அதில் மீராவே தெரிந்தாள். அவளை சுற்றி மகிழ்ச்சியாக இருக்கும் அந்த நாட்டு மக்களுடன். அவள் ஆச்சரியப்பட்டாள். இது என்ன அர்த்தம் என்று கேட்டாள். கண்ணாடி மெதுவாக பதிலளித்தது, உலகிலே மிகப்பெரிய மந்திரம் நீ தரும் அன்பும் நற்குணம்தான். அந்த நாளிலிருந்து மீரா இன்னும் அதிக மக்களுக்கு உதவ தொடங்கினாள். பசியோடு இருக்கும் மக்களுக்கு உணவு கொடுத்தாள். சிறுவர்களுக்காக தோட்டம் அமைத்தாள். அந்த நாட்டு மக்கள் அனைவரும் நன்மை செய்யும் வாழ்வை கற்றுக்கொண்டார்கள். சில ஆண்டுகளில் ஔராலியா நாடு ஒளியின் தேசம் என்று அழைக்கப்பட்டது. அங்கே யாரும் பசித்தோ வறுமையிலோ இல்லை. ஒருவரின் இதயத்திலும் மந்திரம் ஒளிர்த்தது. இறுதியில் அந்த கண்ணாடி அது மீராவுடன் எப்பொழுதும் இருந்தது. நமக்குள் இருக்கும் நன்மையும் அன்பும் தான் உண்மையான மந்திரம் என்பதை நினைவு கூறும் சின்னமாக.